அனைவருக்கும் வணக்கம். இது பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடைவிழா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடந்த கொடை விழாவின் போது எடுக்கப்பட்ட வீடியோ தொகுப்பை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் கடந்த ஆறு பாகங்களை நாம் பார்த்து முடித்து விட்டோம். இது ஏழாம் பாகம். அதாவது இரண்டாவது நாள் செவ்வாய்க்கிழமை காலையில் paththirakaali அம்மனுக்கான பூஜை, அதற்கான வில்லிசை பாடல் இசைக்கப்பட்டு perumal சுவாமி, amman சுவாமி, sudalai மாட சுவாமி, kaalan சுவாமி என அனைவரும் வந்து அதன் பிறகு கொதிக்கும் மஞ்சள் நீரில் நீராடி அங்கிருந்து ஊர் கிணற்றிற்கு சென்று அங்கே குளித்துவிட்டு மறுபடி ஊரின் தென்புறம் அமைந்துள்ள ujjinimahaali பீடத்திலிருந்து கும்பத்தை அம்மா ஏந்தி வந்து அதனை மறுபடியும் paththirakaali amman பீடத்திலே இறக்கி வைக்கும் காட்சியை நாம் பார்த்தோம். அதுவரை பொறுமையாக அம்மாவுக்கு அம்மாவின் கும்பத்துக்கு காவலாக வந்த சுடலையும் காலனும் அம்மா கும்பத்தை இறக்கி வைத்ததும் ஒரு ஆவேசமான ஆட்டத்தை போட்டார்கள். கூடவே perumal சாமியும் ஒரு ஆட்டமாடிவிட்டு நிற்கிறார். தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மிகவும் பிரதிஷ்டை பெற்ற ஒரு கொடைவிழா பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடைவிழா. இங்கு பல ஊர்களில் இருந்தும் பக்தர்கள் அம்மனை வேண்டி சுடலையை வேண்டி வந்து நிற்பார்கள். அவர்களுக்கான வரங்களை எல்லாம் sudalai ஆண்டவரும் காலனும் அம்மனும் perumal சுவாமியும் வாரி வாரி வழங்குவார்கள். இதனால் வருடா வருடம் கோவிலில் கூட்டம் அதிகரித்துக் கொண்டே போகிறது. கடந்த வருடம் கொடை விழாவின் போது புதிதாக amman சாமி, perumal சாமி என அனைவரும் வந்தனர். அப்போது amman மட்டும் சிறிது நேரம் வராமல் இருக்கும் போது sudalai ஆண்டவர் தொடர்ந்து அம்மனுக்காக போராடினார். கண்ணீர் விட்டு கதறிய காட்சி அங்கிருந்த பக்தர்கள் அனைவரையும் நெகிழச் செய்தது. அதனைத் தொடர்ந்து அம்மாவையும் அழைத்து வந்து விட்டார்கள். இந்த வருட கொடை விழாவில் அந்த மாதிரியான நிகழ்ச்சி எதுவுமே நடைபெறவில்லை. ஏனென்றால் அவரவருக்கு பூஜை கொடுக்கும் போது எல்லா சாமிகளுமே எந்த பிரச்சனையும் இன்றி வந்துவிட்டார்கள்.
தற்போது ஒருவர் தனது குறையை கேட்பதற்காக வெளியூரிலிருந்து நமது கோவிலுக்கு வந்திருந்தார். அதேபோல் amman சாமி அனைவருக்கும் திருநீறு வழங்கிக் கொண்டிருந்த வேளையில் திடீரென்று அவர் தனது பிரச்சனையை கேட்க ஆரம்பித்தார். அம்மா, நான் உன்னை காண உன் கோட்டைக்கே வந்திருக்கிறேன், என் பிரச்சனையை தீர்த்து வை என்று அவர் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தார். உண்மையில் அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தது. ஏனென்றால் அவர் கோவிலுக்கு பூஜை ஆரம்பிக்கும் முன்பே வந்துவிட்டார். வந்தவர் கோவிலின் வெளியே நின்று கோவில் நிர்வாகிக்கு தனது போனின் மூலமாக தொடர்பு கொண்டார். அப்போது நான் வந்துவிட்டேன் என்றும் எங்கேதான் இருக்கிறேன் என்றும் சொன்னார். கோயில் நிர்வாகியும் அவரை அழைத்த போது அவரால் கோவிலுக்குள் வர இயலவில்லை. அது ஏன் என்றும் தெரியவில்லை. தற்போது sudalai மாட சுவாமி முன்பு நின்று அவர் ஆடிக்கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அவர் கொஞ்சம் வயது முதிர்ந்த ஆசாமிதான். அம்மாவிடம் கேட்டார். அம்மா சுடலையை அனுப்பி அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க சொன்னார். இதே நபர் பூஜைக்கு முன்பு வரும்போது நான் தான் அவரை சென்று கூப்பிட்டு வந்தேன். ஆனால் அவர் கோவிலுக்குள் என்னால் வர முடியவில்லை என்று வெளியே உட்கார்ந்து கொண்டார். கோவில் வாசல் அருகே வரும்போது அவருக்கு தானாவே ஆட்டம் வந்தது. அது ஏன் என்று எனக்கு அப்போது புரியவில்லை. தற்போது அவர் கோவிலின் உள் தான் நின்றார். அவர் sudalai ஆண்டவரிடம் கேட்டது என்னவென்றால், என் குல தெய்வம் யார் என்று எனக்கு தெரியவில்லை, என் குடும்பமே அழிந்து விட்டது, என் குல தெய்வத்தை என் கண்ணில் காட்டு என்று கேட்டுக்கொண்டிருந்தார். அதனை அம்மா கேட்டுவிட்டு சுடலையை அனுப்பி வைத்தார். sudalai ஆண்டவர் அவருக்கான குல தெய்வம் யார், எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார் என்ற அனைத்து விவரங்களையும் வெளியூரிலிருந்து வந்திருந்த அந்த நபருக்கு விளக்கிக் கொண்டிருந்தார். இதனால் சில நேரம் மேள வாத்தியங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு sudalai ஆண்டவர் அவருக்கான பதிலை பொறுமையாக கூறி அனுப்பி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கோவிலில் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. amman சுவாமியும் perumal சுவாமியும் அவர்களுக்கு திருநீறு எல்லாம் வழங்கி ஆசி வழங்கி பலர் வேண்டி வந்த வரங்களையும் வழங்கிக் கொண்டே இருந்தார்கள். இந்த வருட கோவில் கொடை விழாவின் சிறப்பு என்னவென்றால், கோவிலில் வெளிப்புறம் உள்புறம் என அமைந்திருந்த அனைத்து பீடங்களுக்கும் தற்போது கல்லில் சிலை வடிக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகமும் நடத்தப்பட்டு அதனைத் தொடர்ந்துதான் தற்போது கொடை விழாவும் நடக்கிறது. அது மட்டுமின்றி கோவிலின் மண்டப பணியும் சிறப்பாக முடிந்திருந்தது. இதற்காக நாம் பக்தர்களிடம் கொஞ்சம் காணிக்கை அல்லது நன்கொடை வழங்க வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அதற்காக நமது பக்தர்கள் நமது சேனலின் மூலமாகவும் மிக அதிக அளவில் நன்கொடை வழங்கியிருந்தார்கள். sudalai மாடனுக்கு ஆறடியில் சிலை, மற்ற அனைத்து பீடங்களுக்குமே கற்சிலை செய்யப்பட்டிருந்தது. காலனுக்கு என்றும் தனி பீடம் அமைக்கப்பட்டிருந்தது. kaalan சுவாமியும் இந்த ஆட்டம் மிகவும் இந்த வருடம் அழகாக ஆடிக்கொண்டிருந்தார். தற்போது perumal சாமி அங்கிருந்த பக்தர் ஒவ்வொருத்தருக்காக கூப்பிட்டு அவர்களுக்கான வரங்களை வழங்கி திருநீறு பூசி ஆசி வழங்கி அனுப்பி கொண்டிருந்தார். தற்போது அந்த வகையில் ஒரு பெண்ணை கூப்பிட்டு அவருக்கு மலர்மாலை ஒன்றை வழங்கினார். அதற்கான அர்த்தம் உங்களுக்கு புரியும் என்று நான் நினைக்கிறேன். அதனால் விளக்க தேவையில்லை. perumal சுவாமியும் இந்த வருடம் அவரது ஆட்டமும் மிகவும் ரசிக்கும்படியாக இருந்தது. மிகவும் ஆவேசமாகவும் ஆக்ரோசமாகவும் துடிப்புடனும் அனைத்து சாமிகளும் ஆடிக்கொண்டிருந்தனர். அதற்கான காரணம் கும்பாபிஷேகம். சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் செய்திருந்ததால் அனைத்து சாமிகளுமே மிகவும் துடிப்புடனேயே இருந்தனர். அதேபோல் கோவில் வளாகத்திற்குள் மொத்தமும் கூட்டம் நிரம்பி வழிந்தது. sudalai மாட சுவாமி, kaalan சுவாமி என்ற அவர்களும் தனித்தனியே ஆடிக்கொண்டே இருந்தார்கள். ஆங்காங்கே பக்தர்களுக்கு வரங்களையும் வழங்கிக் கொண்டே இருந்தார்கள். perumal சுவாமி பக்தர்களுக்கு திருநீறு வழங்குவது அல்லது ஒரு வரத்தை கொடுத்துவிட்டு மீண்டும் ஒரு ஆட்டம் ஆடிவிட்டு வந்து மறுபடியும் பக்தர்களுக்கு திருநீறு வழங்க ஆரம்பித்தார். அதேபோல் amman சாமி ஆடிய நபரும் அங்கிருந்த பெண்கள் கூட்டத்திற்கு சென்று மாலைகள் வழங்கி திருநீறு பூசி பல வரங்களை வழங்கி ஆசி வழங்கி கொண்டிருந்தனர். perumal சுவாமி தற்போது அங்கு குழுமிருந்த அனைத்து பக்தர்களுக்குமே ஆசி வழங்க ஆரம்பித்தார். இந்த வருடம் கொடைவிழா மிகவும் கலர்ஃபுல்லாக சந்தோஷமாகவும் நடந்து கொண்டே இருந்தது. இந்த வருடம் கொஞ்சம் கூட்ட மிகுதியால் நம்மால் சாமியாடும் நபர் அருகில் இருந்து வீடியோ எடுக்க மிகவும் கஷ்டமாக இருந்தது. அதனால் நாம் நமக்கென்று ஒரு இடத்தை பிடித்துக் கொண்டு அங்கிருந்துதான் சாமி ஆட்டங்களை வீடியோவாக எடுத்தோம். இருந்தாலும் முடிந்த அளவில் நாம் அவர்கள் அருகில் சென்றும் சில வீடியோக்களை எடுத்திருந்தோம். பக்தர்களாகிய உங்களுக்கு பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடைவிழா நிகழ்ச்சிகள் அனைத்தையும் அப்படியே வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த வருடம் இந்த வீடியோக்கள் அனைத்தும் எடுக்கப்பட்டு அதில் கட்டிங் ஒட்டிங் என்று எதுவும் இல்லாமல் அப்படியே உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறேன். எட்டு நிமிடமாக போடப்பட்ட வீடியோ தொடர்ந்து பக்தர்கள் வலியுறுத்தியதால் அதை நான் அரை மணி நேரமாக மாற்றி தற்போது வழங்கிக் கொண்டிருக்கிறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடைவிழா மிகவும் சிறப்பாக நடந்து முடிந்தது. கோவிலின் பழைய பாரம்பரியம் எதுவுமே மாறாமல் கோவில் கட்டி திருவிழா கொடைவிழா எப்படி கொடுக்கப்பட்டதோ அதே முறையை அப்படியே பின்பற்றி தொடர்ந்து இந்த கொடைவிழா நடந்து வருகிறது. இங்கு மிகவும் விசேஷமாக பார்க்கப்படுவது செவ்வாய்க்கிழமை மாலையில் முத்தாரம்மனுக்காக வில்லிசை பாடல் இசைக்கப்பட்டு muththaaramman வந்து தீச்சட்டியை ஏந்தி தன் தலையிலேயே கொண்டு போவார். அது சுமார் மூன்றரை மணி நேரம் நடக்கும். தீச்சட்டி தலையில் கொழுந்து விட்டு எரியும். தீச்சட்டிக்கும் தலைக்கும் இடையில் வேறு எந்த பொருளும் வைத்திருக்க மாட்டார்கள். அம்மா தலையில் தீச்சட்டியை ஏந்தி ஊரில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் நேரடியாக அம்மா வீடுகளுக்கே சென்று ஆசி வழங்குவது இங்குள்ள சிறப்பு. பொதுவாக பல கோவில்களில் தீச்சட்டியை எடுப்பார்கள். அப்படியே எடுத்தாலும் அதை கையில் எடுப்பார்கள். ஒரு சில கோவில்களில் தலையிலும் எடுப்பார்கள். ஊர் பெரியதாக இருக்கும். அனைத்து வீடுகளுக்கும் செல்ல வேண்டும் என்றால் ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆகும் என்பதால் கோவிலை சுற்றிவிட்டு சட்டியை இறக்கி வைத்து விடுவார்கள். ஆனால் பெரியநாயகிபுரம் என்னும் இந்த ஊர் ஒரு சிறிய கிராமம்தான். இங்கு நூத்தி ஐம்பது வீடுகள் வரை இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதனால் ஒரு மூன்றரை மணி நேரத்தில் அனைத்து வீடுகளுக்கும் சென்று வர முடியும். இதில் மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால், amman கோவிலிலிருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் ஒரே ஒரு வரிதாரர் மட்டும் இருக்கிறார். அவர் வீட்டுக்கும் இங்கிருந்து அம்மா தலையில் தீச்சட்டியுடன் சென்று வருவது வழக்கமாக இருக்கிறது. இதனை தொடர்ந்து வரும் வீடியோக்களில் நாம் அதையும் பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து புதன்கிழமை நடக்கும் பூஜையில் sudalai மாடனுக்கான சிறப்பு பூஜை நடக்கும். அதில் sudalai மாடன் kaalan மட்டுமே வந்து ஆடுவார்கள். அன்று நடக்கும் பூஜையில் சுடலையின் ஆட்டத்தை காண கூட்டம் மறுபடியும் கோவில் வளாகத்திற்குள் நிரம்பி வழியும். என் அன்பு பக்த கோடிகளே, நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து மகிழுங்கள். அம்மனின் ஆசியை பெறுங்கள், perumal சுவாமியின் ஆசியை பெறுங்கள். தற்போது கூட்டத்தில் உள்ள அனைவருக்கும் perumal சுவாமியும் amman சுவாமியும் ஆசி வழங்கி திருநீறு பூசிக் கொண்டிருக்கிறார்கள். இது பக்தர்களுக்கு நிச்சயமாக மகிழ்ச்சியை தரும். கோவிலுக்கு ஏதோ வந்தோம் வணங்கினோம் சென்றோம் என்று இல்லாமல் நேரடியாக அம்மாவை தரிசித்து திருநீறு வாங்கும் பாக்கியம் அனைவருக்கும் கிடைப்பது நிச்சயமாக சந்தோஷத்தை தரும் என்றே நானும் நம்புகிறேன்.
perumal சுவாமியும் amman சுவாமியும் அங்கிருந்த பக்தர்களுக்கு திருநீறு வழங்கி ஆசி வழங்கி வரங்கள் வழங்கினாலும் அதே நேரத்தில் kaalan சுவாமி அவரது படத்தில் இருந்து இரண்டு வாழைக்குலைகளை எடுத்து பக்தர்களுக்கு வழங்க ஆரம்பித்தார். அவர் முதல் இரண்டு வருடங்களாக அமைதியாக இருந்தார். தற்போது அவர் பக்தர்களுக்கு ஆசி வழங்குவது, வரங்களை வழங்குவது, அவருக்கு என்ன வேண்டும் என்று கேட்பது என தொடர்ந்து அந்த செயலையும் செய்ய ஆரம்பித்து விட்டார். sudalai ஆண்டவரும் வெகு சிலருக்கு வரங்களை வழங்குவார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் திங்கள், செவ்வாய், புதன் என்று மூன்று நாட்கள் கொடை விழா நடந்தது. இது இரண்டாம் நாள் காலையில் நடந்த பூஜை. மாலையில் முத்தாரம்மனுக்கான பூஜை இருக்கிறது. perumal சுவாமி கையில் ஒரு சிறு குழந்தையை தூக்கி கொண்டு வந்தார். தனது வீரத்திலிருந்து ஒரு பழத்தை எடுத்து அந்த குழந்தையின் கையில் வைத்து அதை குழந்தையையும் தாயார் கையிலேயே ஒப்படைத்தார். ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி மாதம் முதல் வாரத்தில் கொடை விழா நடைபெறும். இந்த வருடம் கும்பாபிஷேகம் இருந்ததால் மீண்டும் ஒரு வாரம் தள்ளி போய் இரண்டாவது வாரத்தில் மூன்றாவது வாரத்தில் தான் கொடை விழா நடைபெற்றது. ஆனால் வருடந்தோறும் புரட்டாசி மாதம் முதல் வாரத்தில் கோவில் கொடை விழா நடைபெறும். என் அன்பு பக்த கோடிகளே, உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் perumal சுவாமியையோ அம்மனையோ சுடலையையோ வேண்டி நீங்களும் கோவிலுக்கு வாருங்கள். கோவிலில் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை பூஜை நடைபெறும். அதில் தாராளமாக பக்தர்கள் வந்து கலந்து கொள்ளலாம். நமது கடந்த வீடியோக்களில் கோயில் நிர்வாகியின் வாட்ஸ்அப் நம்பர் நாம் வழங்கியிருந்தோம். நீங்கள் கோவிலுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால் கோவில் நிர்வாகியையும் நீங்கள் தொடர்பு கொண்டு தெரிவித்துக் கொண்டு செல்லலாம். perumal சுவாமியும் இந்த வருடம் மிகவும் துடிப்பாக இருந்தார். perumal சாமி ஆடும் அதே நபர்தான் sasthaa சாமியும் ஆடுவார். திங்கட்கிழமை இரவு ஒரு மணி அளவில் நடைபெறும் பூஜை சாஸ்தாவிற்கானது. முதல் பூஜையும் அவருக்குத்தான். திங்கட்கிழமை இரவு sasthaa வந்து ஆடிதான் அனைத்து சாமிகளையும் அழைப்பார். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் முதல் பூஜை சாஸ்தாவிற்கு வழங்கப்படும். sasthaa வருவார். கடந்த வருடம் மூன்று நாளுமே sasthaa ஆடினார். ஆனால் இந்த வருடம் திங்கட்கிழமை ஆடிய பிறகு அவர் சாஸ்தாவாக பிறந்தாலும் perumal சாமியாகத்தான் ஆட ஆரம்பித்தார்.
இந்த கோவிலில் வரும் சின்ன சின்ன பிரச்சனைகள், குழப்பங்கள் அனைத்தும் உடனடியாக தீர்த்து வைக்கப்படுகிறது. இங்கு குழந்தை வரம் வேண்டி நிறைய பக்தர்கள் வருகிறார்கள். அத்தனை பேருக்கும் அம்மா, perumal சுவாமி, sudalai மாட சுவாமி, kaalan என்ற அனைவருமே வரங்களை கொடுத்து மகிழ்கின்றனர். கோவிலுக்கு வரும் அனைத்து பக்தர்களும் திருப்தியாக சந்தோஷமாகத்தான் திரும்பி செல்கின்றனர். வருடா வருடம் கோவிலின் கூட்டம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. perumal சுவாமி amman சுவாமிக்கு திருநீறு பூசி அவரை வழி அனுப்பினார். amman சாமி தற்போது கிளம்ப தயாராகி கொண்டிருக்கிறார். அதேபோல் perumal சுவாமியும் கிளம்பும் நேரம் வந்துவிட்டது என்று நான் நம்புகிறேன். amman கும்பமோ தீச்சட்டியோ ஏந்தி வரும்போது perumal சுவாமி கூடவே வருவார். அதுபோக kaalan சுவாமியும் sudalai மாட சுவாமியும் அம்மனின் கும்பத்திற்கும் தீச்சட்டிக்கும் காவலாக இருப்பார்கள். அதேபோல் இன்று amman கும்பம் எடுத்து வரும்போதும் perumal சாமி கூடவே வந்தாலும் காலனும் சுடலையும் கும்பத்திற்கு காவலாக வந்தனர். தற்போது அம்மா ஆவேசமாக ஆடிக்கொண்டிருக்கிறார். அம்மா விடைபெற்று விட்டார். இதனைத் தொடர்ந்து sudalai சுவாமி, kaalan சுவாமியும் ஆட்டம் ஆடுவார்கள். perumal சுவாமி மட்டும் தற்போது ஆடிக்கொண்டிருக்கிறார். அவரும் விடைபெற்று விட்டால் காலனின் ஆட்டத்தையும் சுடலையின் ஆட்டத்தையும் நாம் பார்க்கலாம். இதோ perumal சுவாமியும் வந்து திருநீரை வீசிவிட்டு அவரும் கிளம்ப ரெடியாகிவிட்டார். perumal சுவாமியும் கிளம்பிவிட்டார். amman தீச்சட்டி ஏந்தும் போது, கும்பம் ஏந்தும் போது காவலாக வரும் சுடலையும் காலனும் கும்பம் இறக்கியதும் தீச்சட்டி இறக்கியதும் பார்த்தால் ஒரு ஆவேசமான ஆட்டத்தை ஆடுவார்கள். தற்போது sudalai மாட சுவாமி காலனுக்கு திருநீறு பூசிவிட்டார். இது kaalan சுவாமியும் இனி விடைபெறலாம் என்பதற்கான அறிகுறி. ஆனால் kaalan சுவாமி அப்படி உடனே விடைபெறுவது இல்லை. தற்போது kaalan சுவாமி ஒரு ஆட்டம் ஆடுவார். மீதம் இருந்த ஒரு வாழைக்குலையையும் தூக்கி கொண்டு வந்தார். அதை அவர் அருகிலேயே நின்று அவருக்கு பணிவிடை செய்யும் ஒருவருக்கு முழுமையாக கொடுத்து விட்டார்.
பொதுவாக kaalan சுவாமி, sudalai மாட சுவாமி இருவரும் விடைபெறும் நேரத்தில் மிக ஆவேசமாக ஒரு ஆட்டம் ஆடுவார்கள். இந்த வருடம் கூட்டம் அதிகமாக இருந்தலா இருந்ததால் சுவாமிகள் ஆடுவதற்கான இடமும் சற்று கம்மியாகவே இருந்தது. தீ பந்தம் தீ கொழுந்துவிட்டு எரியவில்லை என்று sudalai மாட சுவாமி தீ பந்தத்தை தன் தலையில் அடித்து தீப்பற்ற செய்தார். இதோ kaalan சுவாமி தான் அணிந்திருந்த அனைத்து மாலைகளையும் கழட்டிவிட்டு வெற்று உடம்பில் தீப்பந்தத்துடன் ஆடிக்கொண்டிருந்தார். இனி அவர் அணிந்திருந்த சல்லடம் கலட்டப்படும். அதன் பிறகு ஒரு ஆட்டம் ஆடி kaalan சுவாமி விடைபெறுவார். kaalan சுவாமி விடைபெற்ற பிறகு sudalai ஆண்டவர் ஒரு வெறியாட்டம் ஆடுவார். அவரது ஆட்டத்தை காணத்தான் பக்தர்கள் கடைசி வரை அங்கே காத்துக் கொண்டிருப்பார்கள். sudalai மாட சுவாமியும் ஒரு ஆட்டம் ஆடி விடைபெறுவார். அத்துடன் இந்த காலை நேர பூஜை முடிவடையும். அதன் பிறகு மாலையில் மறுபடியும் முத்தாரம்மனுக்கான வில்லிசை பாடல் இசைக்கப்பட்டு perumal சுவாமி வந்து அம்மனை அழைத்து sudalai kaalan என அனைவரும் வந்து அம்மா தீச்சட்டி ஏந்தி பவனி வரும் காட்சியையும் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். kaalan சுவாமி தான் கிளம்பி போகும் நேரத்திலும் கூட பக்தர்களுக்கான வரங்களை வழங்க மறப்பதில்லை. தற்போதும் அப்படித்தான் அங்கு பெண்கள் கூட்டத்திலிருந்து இருவரை அழைத்தார். அவர்களுக்கு ஏதோ ஒரு வரம் வழங்குவது போல் நமக்கு தெரிந்தது. ஏற்கனவே amman சுவாமி, perumal சுவாமி விடைபெற்று விட்டார்கள். இனி இருப்பது sudalai மாட சுவாமியும் kaalan சுவாமிதான். sudalai மாட சுவாமி பொறுமையாக காத்து கொண்டிருந்தார் காலனை வழி அனுப்ப. அதேபோல் kaalan சல்லடமான என அனைத்தையும் கழட்டிவிட்டு வெற்று உடம்புடன் தீப்பந்தத்துடன் ஆவேசமாக ஆட ஆரம்பித்தார். ஒரு ஆட்டம் ஆடியதும் அவர் கிளம்பி விடுவார். தற்போது அவர் கிளம்புவதற்கான அந்த ஆட்டத்தை ஆடி முடித்து விட்டார். இதோ kaalan நம்மிடமிருந்து விடைபெறுகிறார். இனி சுடலையின் வெறியாட்டத்தை நாம் பார்க்கலாமா? அதற்கு பாகம் எட்டு வர வேண்டும். காத்திருங்கள் பக்தர்களே. Part eight coming soon.